யூடியூபர். இருபத்தி ஏழே வயதில் இதய வால்வு பிரச்சனை. ஆங்கிரி ரேண்ட் மேன் என்ற யூடியூப் பக்கத்தில் நான்கு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கொண்டிருப்பவர் அஃப்ரதீப். முதலில் கால்பந்து விளையாட்டின் மூலமாக வலைதளத்தில் வைரலானவர் அஃப்ரதீப். அதன் பிறகு கிரிக்கெட் குறித்தும் ஏராளமான பதிவுகளை வெளியிட்டு ரசிகர்களை ஈர்த்தார். சப்ஸ்கிரைபர்களை அதிகரித்துக் கொண்டார். அவரது வித்தியாசமான ஆக்ரோஷமான கருத்துக்கள், உணர்வு பூர்வமான கருத்துக்கள் அதிகளவில் கவனத்தை ஈர்த்தது. இறுதியாக கூட மஞ்சுமல் பாய்ஸ், ஷைத்தான் உள்ளிட்ட படங்களுக்கும் வெறித்தனமான தனது விமர்சனங்களை தெரிவித்திருந்தார். இருபத்தி ஏழே வயதாகும் அஃப்ரதீப் சஹாவுக்கு சில நாட்களுக்கு முன்பு இதய வால்வு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாம். அதன் பிறகு அவர் ஐசியூவில் இருப்பதாகவும் குணமடைந்து வருவதாகவும் அவரது தந்தை தகவலை தெரிவித்து வந்த நிலையில் அவரது உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டதாம். பல்வேறு உறுப்புகளும் அடுத்தடுத்து செயலிழக்க சிகிச்சை பலனின்றி அஃப்ரதீப் காலமானார். அவருக்கு ஏராளமான ரசிகர்களும் யூடியூபர்களும் ஆழ்ந்த இரங்கல்களை பதிவிட்டு வருகிறார்கள்.